ஹாய், நம்ம இந்த வீடியோவில் ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சரை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நிறைய சென்சார்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் மாய்ஸ்சர் சென்சார். இது மண்ணோட ஈரப்பதத்தை மெஷர் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சென்சாரை தண்ணியை செடிகளுக்கு பாய்ச்சிரும். அடுத்து பிஹெச் சென்சார். இது மண்ணோட பிஹெச் அளவை மெஷர் பண்ணி மண்ணோட வளத்தை நம்மளுக்கு காட்டும். இதை வச்சு நம்ம செடிகளுக்கு ஏற்ற உரத்தை போடலாம். அடுத்து டெம்பரேச்சர் அண்ட் ஹியூமிடிட்டி சென்சார். இது தானாவே வெப்பம், ஈரப்பதம், காற்றோட வேகம், மழையோட அளவு இது எல்லாத்தையும் நமக்கு அளந்து சொல்லும். அதனால நம்ம எப்போ செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சணும், பூச்சிக்கொல்லி தெளிக்கணும்னு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இதோட எனர்ஜிக்காக சோலார் பேனலும் அட்டாச் ஆகியிருக்கும். இந்த ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சரை இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த சென்சார் சேமிக்கிற தகவல் எல்லாம் கண்ட்ரோலர் வழியா சர்வர் அண்ட் டேட்டா பேஸுக்கு அனுப்பும். அது கேட்வே மூலமா நெட்ல சேமிக்கப்படுது. விவசாயிகள் அவங்க மொபைல் ஆர் லேப்டாப் மூலமா அந்த தகவல்களை பார்த்து நிலத்தோட நிலைமை, கிளைமேட் சேஞ்சஸை தெரிஞ்சுக்க முடியும். இதன் மூலமா கிளைமேட் சேஞ்சஸ்னால விவசாயத்துல ஏற்படுற பாதிப்பை குறைக்கலாம். Thank you.